பொதுவாக நம்ம யோகான்னா நாம் நினச்ச விஷயங்கள் என்னென்னாங்க மேடம், ஏதோ கை காலை வளைச்சி பயிற்சி செய்கிறது, உடற்பயிற்சி மாதிரி செய்கிறது, மூச்சு இழுத்து பயிற்சி செய்கிறது, அப்புறம் வந்து நம்ம இந்த மெடிடேஷன்லாம் பண்ணுறோம். இதுதான் வந்து பரவலாக யோகான்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா நடைமுறையில் இருக்குதுங்க. ஆனால் யோகாங்கிறது அது மட்டும் கிடையாதுங்க. யோகால அதுவும் இருக்குது, அவ்வளோதான். யோகாங்கிறது ஃபஸ்ட்டு பாருங்க, இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. தமிழில் நமக்கு புரியுற மாதிரி நான் சொல்கிறேங்க. எதையெல்லாம் செய்யக்கூடாது. இயமம்னா என்னங்க மேடம்? எதையெல்லாம் செய்யக்கூடாது இந்த உடம்ப மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு நேர் ஆப்போசிட்டுங்க நியமம், எதையெல்லாம் செய்யணும் இந்த உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு. மூணாவது ஆசனம். நம்ம உடற்பயிற்சியெல்லாம் பண்ணுறோம் இல்லைங்க, இப்படி வளையதான் திரும்புகிறோம், கை தூக்குற காலத்தை கையை முறுக்குறோம், இதெல்லாம் வந்து ஆசனங்கள், தமிழில் உடற்பயிற்சின்னு அர்த்தங்க. அதே மாதிரி பிராணாயாமம். பிராணாயாமங்கிறது மூச்சை ஒழுங்கு செய்யும் பயிற்சி, மூச்சு பயிற்சி. அடுத்தது பிரத்யாகாரம், புலன்களை அடக்குதல், நம்ம ஐம்புலன்களை அடக்கிறதுங்க. இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம். தாரணைங்கிறது கான்சன்ட்ரேஷன், மனதை ஒருமுகப்படுத்துதல். தியானம்ங்கிறது எண்ணமற்ற நிலை. எண்ணமற்ற நிலை எண்ணமற்ற நிலைனா வேற ஒன்றும் இல்லைங்க. நம்ம சிரிக்கிறோம், சிரிக்கும் பொழுது நமக்குள்ள ஏதாவது தாட்ஸ் வருதாங்க மேடம்? ஏதாவது தாட்ஸை வச்சுக்கிட்டு நம்ம சிரிக்க முடியுமாங்க? மனசு விட்டு நம்ம சிரிக்கும் போது ஏதாவது தாட்ஸ் வருதாங்க? ஸோ இதை தான் நம்ம தியான நிலை அப்படிங்கிறோம். இதைய இந்த மனநிலையை தான் நம்ம தியான நிலை, எண்ணமற்ற நிலை அப்படிங்கிறோம். அடுத்தது சமாதி. சமாதினா முழுமை, முழுமையான ஒரு நிலை. ஸோ அப்போ இந்த யோகாவில் இப்போ நாம் இந்த ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதுங்க மேடம், எண்பது பர்சன்டேஜ் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாங்க மேடம். பாருங்க, ஒரு பானை இருக்குதுங்க மேடம். ஒரு பானையில் ஒரு நாலஞ்சு பக்கம் ஓட்டை இருக்குது. இப்போ தண்ணியை ஊற்றுனோம் அப்படின்னா எப்படிங்க மேடம் இருக்கும்? தண்ணி அந்த பானையில் நிற்குமாங்க? சத்தியமாக நிற்காது. அது மாதிரி தாங்க நம்ம யோகா டெய்லி வந்து மூச்சு பயிற்சி, ஆசனங்கள், தியானம் இதெல்லாம் பண்ணுறோங்க. இதெல்லாம் பண்ணும்போது நம்ம உடம்புக்கு சக்திகள் நிறைய கிடைக்குது, நம்ம உடம்புக்கு சக்தி நிறைய கிடைக்குது. ஆனால் நாம் எப்படி எப்படிலாம் அந்த சக்தியை விரயமாக்குறோம்னு பாருங்க. ஒழுங்காக தூங்குறது இல்லை, தூக்கம் எவ்வளவு தேவைங்கிற ஒரு புரிதலும் கிடையாதுங்க. ஒரு மனிதனுக்கு எவ்வளவு தூக்கம் வேணுங்கிறத பற்றின புரிதல் இல்லை, ஒழுங்காக தூங்குறது கிடையாது, ஒழுங்காக தண்ணி குடிக்க தெரியறது இல்லைங்க, ஒழுங்காக சாப்பிட தெரியறது இல்லைங்க.
மனதை எப்படி மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுன்னு தெரியறது கிடையாதுங்க. இ- அதே மாதிரி எந்த நோய்க்கு எந்த மாதிரியான மருத்துவம் பாருங்க. இந்த மனித உடல் என்றைக்குமே தப்பு செய்யாதுங்க மேடம். என்றைக்குமே மனித உடல் தப்பு செய்யாதுங்க. நாம தான் தப்பு செய்வோம். அந்த தப்பான செயலுக்கு உடம்பு எதிர் செயல் செய்யுமே தவிர உடம்பு தானால என்னைக்கு தப்பு செய்யாதுங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி பல ஆங்கில நம்ம சக்தியை பூரா விரயமாக்குறோம். கூட யோகா பண்ணுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ யோகா ரொம்ப அவசியம். ஆனால் இந்த வாழ்வியல் முறையை நாம் முதல் தெரிஞ்சுட்டுங்க, அப்புறமேலு நீங்கள் யோகா பண்ணுனீங்க அப்படின்னா நிறையா நமக்கு வந்து மருத்துவ தேவைகளை நம்ம குறைச்சிக்க முடியும். இயற்கையான முறைகளில் குணப்படுத்த முடியுங்க. அதுக்கு நிறைய வழிமுறை இருக்குது பாருங்க. உடம்புன்னா என்ன, மனசுன்னா என்ன, புத்தின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா, நோயின்னா என்ன, எதனால் ஒரு நோய் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம இந்த இந்த இடத்துல வந்துட்டுங்க மேடம், திடீர்னு பாம்பு வந்துருச்சுங்க, நம்ம எல்லாரும் பயப்படுவாங்க மேடம்? யாரும் பயப்பட மாட்டாங்க மேடம். பாம்பாட்டி பாம்பை பார்த்தா பயப்பட மாட்டேன். ஏன்னா பாம்பை பார்த்தினா பாம்பை எப்படி கையாளணுங்கிற விஷயம் உனக்கு தெரியும். அது மாதிரி தான் நாமங்க மேடம். நாம ஒரு நோயை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உடலை பற்றின புரிதல் இருந்தால் போதும். மனம், உடல், நோய் இதை பற்றின புரிதல் இருந்துச்சுன்னா நாமளும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.